எங்களுக்கு முன்னால வந்து ஒரு உதாரணமாக இருந்தார்கள் எல்லா விஷயத்திலையுமே. மனோகர் தாதி கூட மம்மாவோட ஒரு அஹ், நண்பராக இருந்தார்கள். அதனால நான் புதுசாக வந்திருந்தேன் அந்த நேரத்தில். நான் வந்து மனோகர் தாதிட்ட சொன்னேன், மம்மாவோட நீங்க நண்பராக ப- நல்ல நட்பாக பழகுறீங்க, ஆனா என்னால அந்த அளவுக்கு பேச முடியாது. அதனால மனோகர் தாதி சொன்னார்கள், தாதி ஜானகி சொன்னார்கள் இப்படி என்னண்டு. அப்ப டென்னிஸ் கோர்ட்ல மம்மா வந்து சொன்னார்கள், கேட்டார்கள், நீ எனக்கு பயப்படுறியாண்டு. அப்போ தாதி சொன்னான், நான் சொன்னேன், "தா- மம்மா எனக்கு உங்களோட பயம் இல்லை, ஆனா எனக்கு ஒரு தயக்கம் இருக்குதுண்டு. ஆனால் அந்த நேரத்தில இருந்து நான் வந்து மம்மாவோட ஆஹ், மம்மாவோட நான் நெருக்கமாக ஆயிட்டேன். மம்மா என்னுடைய கைகளை பிடிச்சு கொண்டு நடப்பார்கள். நான் மம்மாவை பார்க்கும் பொழுது ஆஹ், மம்மாவை வந்து சாதாரணமான வழியில பார்த்து எப்படி மம்மா வந்து பார்த்தார்கள் என்று சொன்னால் அதை நான் கிரகிப்பேன். அந்த மாதிரி நான் கூட மம்மாட்ட அஹ், கேட்பேன், மம்மா எப்படி உங்களுடைய மனம் எப்படி இருக்குது? அப்போ மம்மா சொல்வார்கள், இது என்னுடைய மனது இல்லையா? அப்போ அந்த மனதை நான் வந்து எனக்கு சரியான வழியில அஹ், என்னால இயக்க முடியும். அப்ப மம்மா ஆஹ், ஆஹ், வந்து ஆபீஸ்ல இருக்கும் பொழுது பாபா வந்து வழிகாட்டல்கள் கொடுப்பார். ஆஹ், விஸ்வரத்தன் தாதான்ட்டு இருந்த அந்த படம் கூட, அந்த விருட்சத்தினுடைய படம். அப்ப பாபா ஆஹ் வழிகாட்டல்கள் கொடுப்பார். அப்ப மம்மா வந்து குமார தாதி அதை செய்ய சொல்வார்கள். அப்ப நான் ஒரு நாள் மம்மாவோட இருக்கும் பொழுது, மம்மா நான் என்ன முயற்சி செய்யலாம் என்று கேட்டேன். அதுல எனக்கு மம்மா என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், எப்பொழுதுமே நினைவில வச்சுக்கொள்ளுங்கள், ஒவ்வொரு நிமிடமும் உங்களுடைய கடைசி நேரம். மம்மா கதிரையில இருந்து கொண்டிருந்தார்கள். நான் மம்மாக்கு முன்னால் அமர்ந்திருந்தேன். எனக்கு ஞாபகம் இருக்குது அந்த காட்சி. அந்த மம்மா சொன்ன வார்த்தைகள் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. நான் அதை இன்னமும் மறக்க இல்லை. ஒரு நாள் கூட அது மறந்ததில்லை. நான் சரீரத்தை விடும் பொழுது நான் வந்து பாபானுடைய நினைவில் இருக்க வேணும். மம்மாவுக்கு வந்து அந்த ராஜரீகம் இருந்தது. பாபானுடைய வார்த்தைகளை கிரகித்துக் கொள்றதுக்கு. மம்மா முரளி வாசிச்சது இல்லை, தனக்கு முன்னுக்கு வச்சு கொண்டு வாசிச்சது இல்லை. பாபா என்ன எழுதுறாரோ அதை பாபா வாசிப்பார்கள். பிறகு அதை வந்து எங்களோட பேசுவார்கள்.
வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தையுமா வார்த்தை வார்த்தையாக ஒவ்வொரு சொல்லு சொல்லாக அவர்கள் எங்களுக்கு சொல்லுவார்கள். அப்ப நான் மம்மாவனுடைய புத்தியை பார்த்து என்னுடைய புத்தி கூட அந்த மாதிரி ஆகணும் என்று நினைத்திருக்கிறேன். நான் எப்பொழுதுமே ஆஹ், நினைக்கிறது மம்மா எப்படி அந்த முரளியை கிரகிக்கிறார்கள் என்று. ஆஹ், நான் யோசிப்பேன், மம்மா என்னுடைய புத்தி கூட அப்படி இருக்க வேணும் என்று. ஒரு நாள் மம்மா எனக்கு பரீட்சை வைத்தார்கள். எனக்கு ஆஹ், பாபானுடைய முரளியை கேட்டதுக்கு பிறகு குஞ்சி பவனுக்கு வந்திருந்தேன். மம்மா சொன்னார்கள், இப்ப எனக்கு சொல்லுங்க பாபா என்ன சொன்னாருன்னு. இப்ப நான் எப்படி மம்மாக்கு முன்னால் சொல்ல முடியும்? மம்மா இருந்து மம்மா அங்க முன்னுக்கு உட்கார்ந்து இருக்கிறார்கள். மம்மா சொன்னார்கள், நீ பாபானுடைய முரளி கேட்டுட்ட, இப்ப சொல்ல சொல்லி கேட்டுட்டீங்க இப்ப. அப்ப எனக்கு வந்து தைரியத்தோட நான் சில விஷயங்கள் பகிர்ந்து கொண்டேன். ம். நாடகத்தின்படி மம்மா வந்து பயந்து கொள்வார்கள் என்று நினைச்சேன். அந்த வகையில நான் மம்மா வந்து அஹ், அஹ், மம்மா பிரதி செய்தேன். ஆஹ், ஆஹ், மரியாதை கோட்பாடுகள், மற்றது வந்து சரியாக நடக்கிறது, சரியான நேரத்துக்கு வாரது. அஹ், ஒரு தடவை அஹ், ஒரு வந்து கர்ஃபியூ இருந்தது. பாபா வந்து திடீரென்று வருவார் குஞ்சி பவனுக்கு. ஆஹ், அப்ப பாபா வரும் பொழுது சமைக்கிறவர்கள் எல்லாருமே அதை அப்படியே விட்டுட்டு மேல போவார்கள். பாபா எங்க போறாரோ அங்க போவார்கள். ஒரு தடவை என்ன நடந்ததுன்னு சொன்னால், பாபா வந்திருந்தார். அப்போ ஆஹ் மம்மா வந்து ஒரு நிமிடம் லேட்டாக வந்திருந்தார்கள். அப்ப உள்ள வரையில் அவர்கள் வந்து வெளியால இருந்தார்கள் மம்மா. ஆஹ் அப்ப மம்மா தன்னை தானே தண்டித்துக் கொண்டார்கள். அதனால மம்மா இது ஓகே வாங்குவோன்னு சொன்னா மம்மா சொன்னார் இல்லை அப்படின்னுட்டு. அப்போ பாபா அவர்களை அன்பாக கூப்பிட்டார். அதனால மம்மா வந்து எங்களுக்கு நடைமுறை ரீதியில ஒழுக்கங்கள் கோட்பாடுகள் கற்பித்துக் கொடுத்திருக்கிறார் இல்லையா? பாபா என்ன சொல்றாரோ அதை நீங்க முழு கவனத்தோட கிரகிக்க வேணும். உங்களுடைய வாழ்க்கையில அதை நீங்கள் பயிற்சி செய்ய வேணும். இப்போ நான் வந்து மெடிடேஷன்ல இருக்கும் பொழுது மம்மானுடைய முகம் எனக்கு முன்னால் வந்து கொண்டே இருந்தது. இது ஹட்ட யோகம் கிடையாது. என்னுடைய பாக்கியம் இது. ஆஹ், நான் கூட மம்மாவோட இருந்தேன் சுஷிபன் கர்னால்ல இருந்து. அமிர்த்சார்ல நிறைய குமாரிகள் இருந்தார்கள்.
குமாரிகள் எல்லாருமே வந்து பந்தனத்தில் இருந்தார்கள். அதனால மம்மா சொன்னார், தையல் மிஷினை கொண்டு வாங்கோ, சமையல் அஹ், தையல் பழக்குங்கோ. அஹ், அப்ப அதுக்காக அவர்கள் வருவார்கள். பத்து மணிக்கு வருவார்கள், நாலு மணிக்கு போவார்கள். அப்ப தையல் பழகுவார்கள். அஹ், மனோகர் தாதி கூட என்னோட போட்டியில இருந்தார்கள், தீதியோட இருந்தார்கள் என்று சொன்னால் அமிர்தசர்ல நிறைய குமாரிகள் வந்தார்கள். பிறகு அஹ், கர்னால் என்ற இடத்துல இருந்து கூட நிறைய குமாரிகள் வந்தார்கள். அப்போ அஹ், நாங்க அந்த இடங்களில் நிறைய குமாரிகள் உருவானார்கள். மம்மாவுக்கு கூட அது மகிழ்ச்சி குமாரிகளை பார்க்கும் பொழுது. மம்மா என்னை கர்நாலுக்கு கூ- தன்னோட கூட்டிக் கொண்டு போனார்கள். இன்றைக்கு பாபா என்ன சொன்னார்னு சொன்னால், ஒரே ஒரு தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்கள், சுய தரிசன சக்கரத்தை சுழற்றுங்கள். மூன்றாவது வந்து மற்றவர்களை உங்களுக்கு சமமாக ஆக்குங்கள். அதனால பாபா பார்த்தார் இல்லையா, என்ன குழந்தைகள் செய்கிறார்கள் அப்படின்றத, என்ன சேவை குழந்தைகள் செய்கிறார்கள் என்பதை மம்மா பார்த்தார். உம், சேவையில எப்படி உங்கள் நேரத்தை நீங்க செலவழிக்கிறீங்க. அப்போ மம்மாவை பார்க்கும் பொழுது நான் நிறைய நன்மைகள் பெற்றுக்கொண்டேன். மம்மா நிறைய நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நான் வந்து மம்மாட்ட இருந்து மேலதிகமாக ஒரு வார்த்தை பேசினது நான் கேள்வி கேட்டதே இல்லை. மம்மா வந்து யாருடைய பலகீனத்தையும் இன்னொருக்கு இன்னொருக்கு சொல்றது இல்லை எப்பொழுதுமே. அஹ், யாராவது யாருடையாவது பலகீனத்தை மம்மாக்கு சொன்னா மம்மா அதை வந்து அமிழ்த்தி வச்சிருப்பார்கள். மம்மா கற்பித்தவர்கள் கொடுப்பார்கள், ஆனால் அதோட முடிச்சிருவார்கள். இந்த பராமரிப்பு, இந்த ராஜரீகமான பராமரிப்பு, அஹ், நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ராஜரீகமான பராமரிப்பு, நான் வந்து அஹ், சொல்லியிருந்தேன், இந்த ராஜரீகமான பராமரிப்பு எங்களுக்கு இருந்தால் நாங்களும் வந்து வே- வேகமாக மாறலாம் அப்படின்னு. மம்மா அஹ், எப்படி நாங்கள் உங்களுக்கு சமமாக ஆகிறது? மம்மா எப்பொழுதுமே சிரிச்சு கொண்டு சொல்வார்கள், நீங்க லக்ஷ்மி ஆக போறீங்களாண்டு. அப்போ ரஜினி பெண் சொல்வார்கள், நான் லக்ஷ்மியாக ஆக முடியாது, ஆனால் உங்களைப் போல இனிமையாக ஆக வேண்டும் என்று. ஆஹ் அப்ப மம்மாட்ட இருந்தவர் கூட ஒரு இனிமையான பதில் கிடைச்சது. எப்பொழுதுமே நான் நினைவில வச்சிருப்பேன். ஆஹ் உம் உம் நீங்க ஸ்- நீங்க வந்து இனிமையினுடைய சொரூபம். நான் இனிமையான ஆத்மா, நான் தூய்மையான ஆத்மா, நான் சிவனுடைய குழந்தை, சிவபாபாவுடைய குழந்தை. இந்த மாதிரி நீங்க நினைவு செய்தால் உங்களுடைய சமஸ்காரம் வந்து அந்த சமஸ்காரத்தை உருவாக்கும், வேற ஒரு சமஸ்காரம் உருவாகாது. அதனால மம்மா எப்பொழுதுமே சொல்றது அந்த முயற்சி சொல், எப்பொழுதுமே இலகுவான முயற்சி செய்வார்கள். நாங்க வந்து நேரத்துக்கு ஏற்றால் போல வேகமாக முன்னேற வேணும்.
அதனால ஆத்மாவினுடைய உண்மையான ஆதி அனாதி சமஸ்காரங்கள் அதை அதை நாங்கள் நினைவு செய்ய வேண்டும். நான் அதுவாக இருக்கிறேன், நான் அப்படி ஆக வேண்டும் என்றது கிடையாது, நான் அதுவாக இருக்கிறேன். அப்ப நான் அதை நினைவில கொண்டிருக்கும் பொழுது நான் அந்த நிலையை அடையக்கூடியதாக இருக்கும். அதுவாக நான் ஆக முடியும், அந்த ஆத்மாவாக அதுவாக நான் ஆக முடியும். அதனால் அந்த இலகுவான வார்த்தைகள், மம்மானுடைய வார்த்தைகள், மம்மாவினுடைய ஞானம் வந்து புத்திசாலிகளுக்கான ஞானம் இல்லை. மாமா மம்மா வந்து அஹ், அந்த ஞானத்தை இலகுபடுத்தியிருந்தார்கள். பாபா வந்து கவனம் செலுத்துவார். அஹ், நீங்க வந்து ஞானத்தை கிரகிச்சு அதை நல்லா கிரகிக்கிறீங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்குது. இது அந்த ஞானம் வந்து உங்களுடைய இதயத்திலையும் இருக்குது. அப்போ நீங்க பகிர்ந்து கொள்ள வேணும். யாருடையாவது உங்களுடைய இதயத்தில இருந்து பகிர்ந்து கொண்டால் அவர்களும் வந்து உங்களைப் போல ஆகுவார்கள். என்ன ஒரு விஷயம், கடைசி விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுறது, எப்படி மம்மா மம்மா ஆனார்கள். மம்மா பாபாவினுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் வந்து விலை மதிப்புக்க முடியாத ரத்தினமாக கருதினார். அதனால மம்மா ஆனார்கள். எப்படி எவ்வளவு நேரம் எடுத்தது? பதினெட்டு மணி பதினெட்டு மாதத்துல மம்மா ஆஹ் மம்மா ஆனார்கள். தாதி எப்பொழுதும் எங்களுக்கு சொல்வார்கள், மம்மாவை தாதிக்கு லௌ- லௌகிக வாழ்க்கையிலையும் தெரியும், அவர்கள் பக்கத்தில் அவர்கள் நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள் ஞானத்துக்கு முதல்லையும். அதனால மம்மாவுக்கு வந்து பதினெட்டு வயது, தாதி ஜானகிக்கு பத்தொன்பது வயது. அவர்களுக்கு தெரியும் ஒருவரை ஒருவர். மம்மா வந்து எப்பொழுதுமே வந்து அந்த ஃபேஷன் இதுல இருந்தார்கள். ஆனால் தாதி ஜானகி வந்து ஆஹ் அவர்களோட கணக்கு வழக்கு முடிச்சு யக்கியத்துக்கு வந்தார்கள். பதினெட்டு மாசத்துக்கு பிறகு தாதி பிரகாஷ் மணியை சந்திச்சார்கள். ஆஹ் தாதி பெ- படி தாதி அவர்கள் சொன்னார்கள், நீங்க வந்திருக்கிறது நல்லது. மம்மாவை சந்திக்க சொன்னார்கள். தாதி என்ன சொன்னார்னு சொன்னால், ஆஹ் யசோதா மையாவைத்தான் சந்திக்க சொல்லி சொல்றார்கள் என்று சொன்னால் சந்திக்கல மம்மா அவர்கள் பதினெட்டு மாசம் அம்மா தாதி வெளியால் இருந்தார்கள். அப்ப தாதி சொன்னார்கள், இல்ல அவர்களை பற்றி இல்ல, நான் உங்களை மம்மாட்ட கூட்டிக் கொண்டு போறேன்னு. அப்ப அஹ், கையை பிடிச்சு கொண்டு மம்மாட்ட கூட்டிக் கொண்டு போகும் பொழுது இ- அப்ப தாதி சொன்னார்கள், இது ராதா, நான் அவர்களை முன்னுக்கே தெரியுமெண்டு. ஆனால் ராதை ஓம் ராதையாகி மம்மாவாக பதினெட்டு மாசத்தில் ஆயிட்டார்கள்.
அந்த ஹம், ராதா குமாரியில இருந்து மம்மாவாக மாறினதுக்கு பதினெட்டு மாசம் தான் எடுத்தது. அப்ப எவ்வளவு மறைமுகமான அக முயற்சி இருந்திருக்கும் பதினெட்டு மாசத்துல வந்து அவர்கள் அந்த மாதிரி ஆகிறதுக்கு. அதனால ஆழமான முயற்சி செய்தார்கள், அவ்வியக்தமானார்கள். நாங்கள் கூட அந்த மாதிரி ஆழமான முயற்சி செய்ய முடியும், இப்ப கூட செய்ய முடியும். எங்களுடைய அந்த கர்மாதீத நிலை அடைய முடியும். ஓம் சாந்தி.